Hi friends and families, welcome to Sarvada family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆடி பதினெட்டு வந்துட்டு எல்லாருமே சிறப்பாக கொண்டாடிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களுமே வந்துட்டு சிறப்பாக கொண்டாடியிருந்தோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃப்ரைடே நைட்டு எடுத்த வீடியோங்க. அம்மா வந்துட்டு நைட்டு அக்கா வந்துட்டு சப்பாத்தியையும் என்ன வந்துட்டு தக்காளி தொக்கையும் செய்ய சொன்னாங்க. அது தாங்க நாங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நினைக்காதீங்க, என்னடா சின்ன குழந்தைங்கள போய் வந்துட்டு இந்த மாதிரி வேலை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது நம்ம வீட்டு வேலைங்க, நம்ம தான் ஷேர் பண்ணி செஞ்சுக்கணும். நீங்களும் வந்துட்டு உங்களோட அம்மாவுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு கொடுத்தாங்க. அப்பா வந்துட்டு அக்கா சப்பாத்தி போட ஸ்டார்ட் பண்ணும்போதே அப்பா வந்துட்டு கடையிலேருந்து வந்துட்டாங்க. புள்ள என்ன ஹாஸ்டல் வந்துருந்தே வேலை வாங்குற அப்படின்னு கேட்டுட்டு அப்பாவுமே வந்துட்டு அக்கா கூட சேர்த்தி சப்பாத்தி போட்டுட்டு இருந்தாங்க. இதுதாங்க எங்கள் அக்கா சுட்ட சப்பாத்தியோட சைஸு. இந்த வேர்ல்ட்லேயே இந்த மாதிரி சைஸ் நான் பார்த்ததே இல்லைங்க. சப்பாத்தி ஓகேவா தாங்க இருந்தது. சாஃப்டாக நம்மளுக்கு என்ன ஷேப்பாக முக்கியம், சப்பாத்தியோட சாஃப்ட்னஸும் டேஸ்ட்டும் தாங்க முக்கியம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சாட்டர்டே காலையில் நம்மளோட ஆடி பதினெட்டுக்கு வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக முளைப்பாரி வந்துட்டு நாங்கள் நூல் கட்டிகிட்ருக்கோங்க. நம்ம முளைப்பாரி போட்டு கிட்டத்தட்ட எயிட் டேஸ் ஆயிடுச்சுங்க. அதுவே வந்துட்டு ஃபைவ் டேஸாக இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருந்திருக்கும். அதனால இப்போ வந்துட்டு நாங்கள் நூல் கட்டுறோங்க. முளைப்பாரிக்கு நூல் கட்டுற அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுற நூல் வந்துட்டு யூஸ் பண்ண வேண்டாங்க, பூ கட்டுற நூல் யூஸ் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணுற நூல் யூஸ் பண்ணிங்கன்னா முளைப்பாரி வந்துட்டு அருந்துருங்க. நான் அக்கா கிட்ட இந்த முளைப்பாரிக்கு நூல் கட்டுற அப்படின்னு சொன்னேன். அக்கா வந்துட்டு கட்டு கட்டுன்றா, எப்படி கட்டுறது, இருக்கிறதா கட்டுறதா எனக்கு எதுவுமே தெரிலங்க. கடைசியில் ஒரு வழியாக கட்டி முடிச்சிட்டேன். பயிறு பாசி பயிறு சூப்பராக வளர்ந்து மேலே வந்துருச்சு. இந்த கம்பு மட்டும் பார்த்தீங்களா, சைடில் வந்துட்டு அழகாக முளைச்சி வந்திருக்குன்ட்டு. அக்கா வந்துட்டு அடுத்தடுத்த முளைப்பாரிக்கு வந்துட்டு நூல் கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முளைப்பாரிக்கு நூல் கட்டும்போது கீழே கட்டி நம்ம லீஃப் எங்கே இருக்கோ அது வரைக்கும் மேலே மெதுவாக தூக்கி கொடுங்க. நல்லா சூப்பராக ஹைட்டாக வளர்ந்துருது. அக்காவோட கைக்கு ஒரு அடி ச கரெக்டாக வந்ததுங்க. என் கைக்கு இத்தினூண்டு தான் இருந்தது. அக்கா வந்துட்டு ஒரு ஒரு முளைப்பாரிக்காக நூல் கட்ட கட்ட நானுமே வந்துட்டு ஒரு ஒரு முளைப்பாரிக்காக வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தேங்க. செடி இந்த மாதிரி வளர்ந்ததுக்கப்புறமா அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாங்க. தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டு அதை வடித்து எடுத்துருங்க. இல்லைனா வந்துட்டு செடி அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அம்மா வந்துட்டு சட்டியை உடச்சிடாம கொஞ்சம் பார்த்து தண்ணி ஊற்றுனாங்க. நானுமே வந்துட்டு கேர்ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனேங்க. பாவம் சதுரோட முளைப்பாரிக்கும் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். அப்புறம் காலையில் ஏன்டி என் முளைப்பாரி இப்படி இருக்குன்னு கேட்டுட்டானே என்னங்க பண்ணுறது? காலையில் நம்மளோட ஆடி பதினெட்டை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு முளைப்பாரி எல்லாமே எடுத்து இந்த மாதிரி வெளியில் வச்சாச்சுங்க.
இப்போ நாங்கள் ஆற்றுக்கு போகிறதுக்கு கிளம்பிட்டோங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு முளைப்பாரியை கொண்டு போய் சாமி ஃபோட்டோ முன்னாடி வச்சு சாமி கும்பிடலான்ட்டு என்னோடய முளைப்பாரியும் சதுரோட முளைப்பாரியும் முன்னாடி வச்சுட்டு மற்ற முளைப்பாரி எல்லாம் கீழே வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு ஊர் மொச்சந்தியில் முளைப்பாரி வச்சு நாங்கள் கும்மி அடிப்போங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு கரெக்டாக தாங்க வந்தது. நம்ம முளைப்பாரி போடுறதுக்கு முன்னாடி பயிரை வந்துட்டு சாமி முன்னாடி வச்சு நான் முளைப்பாரி நல்லா வளரணும்னு சாமி கும்பிட்டோம் இல்லைங்களா. இப்போ முளைப்பாரி சூப்பராக வளர்ந்துருச்சு. நம்ம சாமி கிட்ட வச்சு thanks சொல்லணுமா இல்லையா? நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டு முளைப்பாரியும் எங்ககிட்ட தாங்க இருந்தது. அதுக்கும் அந்த முளைப்பாரியை வச்சு சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுருந்தோங்க. இந்த வருஷம் வந்துட்டு நாங்கள் ஆற்றுக்கு வந்துட்டு ஒரு நைன் தேர்ட்டி பக்கமே வந்துட்டு கிளம்பிட்டோங்க. ஆற்றுக்கு போயிட்டு வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, கோயிலுக்கு போகிறவங்க இருப்பாங்க, ஊருக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா. அதனால் காலையிலேயே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காலையிலேயே கிளம்பிட்டோங்க. நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மாதிரி தாங்க ஆடி பதினெட்டு வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறமா எல்லா முளைப்பாரியும் கொண்டு வந்துட்டு வெளியில் வச்சதுக்கப்புறமா வந்துட்டு என்னோடய முளைப்பாரிக்கும் சதுர முளைப்பாரிக்கும் மட்டும் பூ வச்சுக்கிட்டோங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் ஊர் முச்சந்திக்கு போய் முளைப்பாரிலாம் வச்சு கும்மி அடிக்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு அங்கே போகிறதுக்குள்ளேயே வந்துட்டு சித்திலாம் வந்துட்டு வந்துட்டாங்க. இப்போது என்னோடய பெரியம்மா, சித்தி, அத்தை பொண்ணுங்க நாங்கள்லாம் வந்துட்டு இப்போ சேர்ந்து கும்மி அடிக்க போகிறோங்க. இப்போ நாங்கள் அடிக்க போகிற கும்மி ரெட்டை கும்மிங்க. எங்கள் வில்லேஜில் வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே வந்துட்டு கும்மி தெரியுங்க. ஆத்தா வந்துட்டு பாட்டு சொல்லுவாங்க, அதை நாங்களுமே வந்துட்டு ரிப்பீட் பண்ணிவிட்டு கும்மி அடிப்போங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சும்மா பாட்டு கம்மியாக சொல்லி நாங்கள் வந்துட்டு கும்மி அடிப்போங்க. அதுவே வந்துட்டு நாங்கள் விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி வச்சு கும்மி அடிக்கும்போது இருபது நிமிஷம் கிட்ட வந்துட்டு நாங்கள் கும்மி அடிப்போங்க. இருபது நிமிஷம்லாம் இல்லைங்க, அதை தாண்டியே நாங்கள் வந்துட்டு கும்மி அடிப்போம். சதுரம் வந்துட்டு வருவா வருவான்னு நானும் வெயிட் பண்ணி பார்த்தேங்க. ஆனால் முளைப்பாரி விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி போகும்போதாங்க சதுரும் அத்தையுமே வந்தாங்க. கும்மி அடிச்சுட்டு இப்போ வந்துட்டு நாங்கள் விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி போகிறோங்க.
சர்வதா எங்க?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட முளைப்பாரியுமே வந்துட்டு சூப்பராக க்ரீனிஷனாக டாலாக வளர்ந்ததுங்க. பார்க்கும்போதே எல்லாத்தோட முளைப்பாரியும் அழகாக இருந்ததுங்க. இந்த வருஷம் மாதிரியே அடுத்த வருஷமும் வந்துட்டு நிறைய முளைப்பாரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்தி விநாயகரை வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்துட்டு முளைப்பாரிக்கு திருநீர் போட்டுட்ருக்கோங்க.
எப்போ சார் இந்த வேலைக்கு ஜாயின் பண்ண?
காசு போடுங்க பிள்ளைக்கு.
வாங்க.
ஹாய் சொல்லு சதுரு.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
இப்போ நாங்கள் மொ முளைப்பாரியை கரைக்கிறதுக்கு வந்துட்டு நாங்கள் ஆற்றுக்கு வந்துட்டோங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஓடுற ஆறு வந்துட்டு அமராவதி ஆறுங்க. இந்த ஆறு பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. அதுவே ஆடி மாதமே வந்துட்டு தண்ணி ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா பாட்டிலாம் வந்துட்டு ஆடி முந்துமா இல்லை ஆறு முந்துமான்னு கேட்பாங்க. ஆடி மாதம் பிறக்கறதுக்கு முன்னாடியே ஆற்றுல தண்ணி வந்துச்சுன்னா ஆறு முந்தினதாகவும், ஆடி மாதம் பிறந்ததுக்கப்புறமா ஆற்றுல தண்ணி வந்தது அப்படின்னா ஆடி வந்துட்டு முந்தினதாகவும் சொல்லுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆடி தாங்க முந்துச்சு. ஆடி ரெண்டாம் தேதி தாங்க எங்கள் ஆற்றுல தண்ணி வந்தது.
சதுர்வேலா இங்க சதுரவேலாவை காணோம்.
ஹாய் ஹாய் பாய். விட்டுரு விட்டுரு, ட்ரெஸ் விட்டுரு. எடுங்கலாம் எடுங்க, எல்லாரும் எடுத்து காமிங்க.
வர மாட்டேங்குது.
வாங்க வாங்க. எங்கிட்ட தான் வருது, எங்கிட்ட தான் வருது, எடுத்து வச்சுக்கிறேன். சதுர்வேதா இங்க. ஏய் ஏய் கீழே விடு.
ஹாய், இங்க பாருங்க, நான் களி திருடிட்டேன்.
மகி பார்க்கலாம்.
ஆத்துக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு வாங்க.
வீடியோ முடிச்சு
ஓரியோ இருக்கு, வேணுமா?
எங்க சரு சரு I will give.
அக்கா இங்க பாருக்கா, என்னடா
அப்புறம் யாரு? தன்யா.
அத்தை இந்தாங்க.
என்னடா சங்கு எடுத்துட்டு வந்தியா? அந்த பாப்பா
விகாஸ் விகாஸ்
வாங்கிக்கிட்டியா?
ஆ வாங்கிட்டு இந்தாச்சு.
வா விகாஸ்.
போயிட்டு இருந்து புடிங்கி சாப்பிட்டேன்.
அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுவாளாமா, நானாக்கா ஆனா சேனல் நேம்லாம் தெரியாதுல்ல, நானாக்கா வருவோம்.
கஷ்டப்பட்டு வண்டி எடுத்துட்டு வந்தீங்களா?
ஏ போட்டு
நீங்க தான்.
வந்து சாப்பிடலாம் வாங்க. இன்னைக்கு ஒரு
தக்ஸு.
போஸ் போஸ் சிரிங்க. ஈ அதுக்கு மேல வர மாட்டேங்குது.
உங்களுக்கு ஒரு பவுல் தரீங்களா?
பவுல்லாம் தர முடியாது.
எங்க என்னோடது காணோம். சரி இந்த போட்டு
இது வாழ்க்கை கூட வரல.
எனக்கு வேணாம்.
சளி வருமா? அவ்வளோதான் சாப்பிடுவோம்.
அடே அப்பா, அதுவும் அப்படியா?
நான் சாப்பிட்டு நைட் இருங்க, பரவாயில்லையா? இப்படி தாங்க நாங்கள் ஆடி பதினெட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். ஒவ்வொருத்தரும் வேறு வேறு ஊரில் இருந்தாலும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் டைம்லாம் வந்துட்டு நாங்கள் ஒன்று சேர்ந்துருவோங்க. அக்கா வந்துட்டு சதுர்வேதா கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. அது என்னென்னா ஹேர் கிளிப் தாங்க. அதை எடுத்து கொடுத்துட்டு காமிச்சதுக்கப்புறமா வந்துட்டு நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவோட கண்டினியூஷன் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய். போகும்போது எங் இந்த வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கூடவே மறக்காமல் எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.